THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக தென்னகத்தின் குரல் சேனலை கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று மகாத்மா காந்தி தேசக தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எதனால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, அதனால் யாருக்கு லாபம் என்பதை பற்றி இன்று நாம் அறிய உள்ளோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அவர்களால் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐந்து இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு இன்று எத்தனையோ ஏழை எளிய கிராமப்புற பெரியவர்களும் தாய்மார்களும் பயனடைந்து வரக்கூடிய அந்த திட்டம் நூறு நாள் வே வேலைவாய்ப்பு திட்டத்தில் இன்று இருக்கக்கூடிய கிராமப்புற ஊராட்சிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமப்புற ஊராட்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு மேம்பாடு அடைந்ததற்கு காரணம் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்தான். அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை இன்றைய இன்று ஆளக்கூடிய மோடி அரசு எதனால் பெயர் மாற்றம் செய்கின்றது, அவ்வாறு பெயர் மாற்றம் செய்வதால் இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட உள்ளது என்பதை பற்றி இன்று அறிய உள்ளோம். இன்று விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்ற பெயரால் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதற்கு நேற்றைய தினம் இந்திய நாட்டினுடைய முதல் குடி முதல் குடிமகன் ஜனாதிபதி அவர்கள் திரௌபதி மு நேற்று அதற்கு ஒப்புதலும் வழங்கியுள்ளார். அவ்வாறு அவ்வாறு வழங்கப்பட்ட அந்த ஒப்புதலின் அடிப்படையில் இந்த திட்டம் நூறு நாள் என்பது நூற்றி இருபத்தைந்து நாளாக மேம்படுத்தப்படும் என்பது வரவேற்க தகுந்த ஒரு அம்சம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மோடி அரசு கொண்டு வரப்பட்ட அந்த ஒரு செயல்பாடு என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதாவது அறுபது சதவீத அறுபது சதவீத பண்டை மத்திய அரசும் நாற்பது சதவீத பண்டை மாநில அரசும் தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளார்கள். இன்று தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்களில் நாற்பது சதவீத பண்டு என்பது கொடுப்பது ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்ல. இன்று ஆளக்கூடிய திராவிட மாடல் அரசு இன்று கிராமந்தோறும் எண்ணற்ற எண்ணற்ற நலத்திட்டங்களை, எண்ணற்ற நாடக மேடைகளை, எண்ணற்ற நூலகங்களை, எண்ணற்ற கிராமத்திற்கு தேவையான வளர்ச்சிகளை இந்த ஆளக்கூடிய திராவிட மாடல் அரசு செய்து கொண்டு வருகிறது. அதனால் இந்த நாற்பது சதவீதம் என்பது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் மற்ற மாநிலங்களை பார்க்க வேண்டியுள்ளது.
இன்று இந்த நூறு நாள் வேலை திட்டம் சரியாக செயல்படுத்தாத பீகாரில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் தான் இன்று தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். ஆனால் பீகாரில் ஆளக்கூடியது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசு தான் பீகாரில் ஆண்டு கொண்டிருக்கின்றது. இன்று இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் மெஜாரிட்டியான மாநிலங்கள் மேற்கு வங்காளத்தை தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இன்றைய பாசிச பாஜக அரசு தான் ஆண்டு கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பாசிச பாஜக அரசு சரியான முறையில் அங்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தாததால் தான் இன்று குழந்தைகளுடனும் தாய்மார்கள் தங்கள் கணவர்களை கொண்டு கூட்டிக் கொண்டு தான் நம்ம தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து செங்கற்சூளைகளிலும் அனைத்து கடைகளிலும் அனைத்து தெருவோர வியாபாரிகளிடமும் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது இந்த ஆண்ட ஆண்ட ஆளக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு தான். இதே நீங்கள் ஒரு கணக்கெடுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி நான்கு யூபிஏ கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஜனநாயக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை பத்தாண்டு காலம் வடமாநில தொழிலாளர்கள் தமிழகத்திற்கு அதிகப்படியாக வரவில்லை. காரணம், அங்கு இந்த திட்டம் முறையான அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வட மாநிலங்களில் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் தான் தமிழகத்திற்கு வடமாநில தொழிலாளர்கள் அன்றைய ரெண்டாயிரத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை பத்தாண்டு காலம் ஆண்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தமிழகத்திற்கு தமிழகத்தில் இருந்த வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கை இருபது லட்சம் பேர் தான். ஆனால் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர். ரெண்டு கோடி பேர் எதனால் தமிழகத்திற்கு வருகிறார்கள்? அந்த மாநிலங்களில் வளர்ச்சி இல்லை. அந்த மாநிலங்களில் சரியான முறையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இந்த நூறு நாள் என்பதை செயல்படுத்த முடியவில்லை, அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் இன்று மேலும் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்களை மற்ற மாநிலங்களுக்கு வேலைக்கு அனுப்புவதற்கு தயாராக மற்ற மாநிலங்களில் ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு மற்ற மாநிலங்களில் வடமாநில தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி குறைவான வாக்காளர்களை கொண்டு மற்ற மாநிலங்கள் நம்ம ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணிக்கையில் தான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இன்னைக்கு மகாத்மா வேலைவாய்ப்பு திட்டமானது இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கிடப்பில் போடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி இந்திய நாட்டிற்கு யார்? இன்று அவர்கள் அறிவிக்கக்கூடிய விக்சித் பாரத் ஜி ராம்ஜிங்கிற பெயர் யாருடையது? இருக்கிற அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே ஜி, மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜி, அது மாதிரி எல்லா எல்லா ஜியும் உங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்திய நாட்டில் வந்து நீங்கள் வந்து அறிவிக்கிறீங்க. அப்படிப்பட்ட அறிவிப்பு மகாத்மா காந்தி யார் இந்த நாட்டிற்கு? இந்த நாட்டிற்காக அவர் என்ன சாதனைகள் செய்தார்? இன்று இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பாராளுமன்றம், சட்டமன்றம் உட்படைய உட்பட்ட அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்மட்ட அலுவலகங்களும் இன்று இன்று மகாத்மா காந்தியுடைய புகைப்படம் இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய தேச தந்தை அவரை நீங்கள் அவமதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக கேட்டால் என்ன சொல்லுவீங்க? மகாத்மா காந்தியினுடைய அடிப்படையில் தான் இந்த காங்கிரஸ் கட்சி இந்த இந்திய நாட்டை வந்து ஆண்டுச்சு, அதனால காங்கிரஸ் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்குறோம் நாங்கள் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் மகாத்மா காந்தி இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் வந்து கிடப்பில் போடுறீங்க. இந்த அடிப்படையில் இன்னைக்கு நீங்கள் இந்த திட்டத்தை நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. சரி, இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பெயர் மாற்றம் பண்ணுறீங்க. இதற்கு அடுத்து என்ன நீங்கள் அதில் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கீங்க? அறுபது சதவீத பங்கை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கும், நாற்பது சதவீத பங்கை மாநில அரசாங்கம் கொடுக்கும். அறுபது சதவீத பங்கை மத்திய அரசாங்கம் கொடுக்கு, நாற்பது சதவீத பங்கு மாநில அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்னா, இப்போ மாநில அரசாங்கம் வளர்ச்சியடைந்த மாநிலங்களில் மாநில அரசாங்கம் கொடுத்துரும். ஏன்னா மாநில அரசாங்கம் ஏற்கனவே வந்து பல லட்சம் கோடி கடனில் தான் இந்த மாநில அரசாங்கம் எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்களை வந்து முழுமையாக செயல்படுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த திட்டம் இது இந்த திட்டங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். உங்களுக்கு இந்த திட்டம் வந்து கை கொடுக்காதுங்கிற ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த திட்டத்தில் அறுபது நாள் வந்து விவசாய காலத்தில் அறுபது நாள் இந்த திட்டத்தை வந்து நீங்கள் நிப்பாட்டி வைக்கிறீங்க. எதனால அந்த அறுபது நாள் நிப்பாட்டி வைக்கிறீங்க? இந்த அறுபது அறுபது நாளுங்கிறது வந்து ஏன்னா இன்னைக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய மக்கள் இந்த திட்டத்தில் யாருமே வர்றதில்லை. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தை வந்து விவசாயம் பார்க்குறாங்களா? இன்னைக்கு விவசாயங்கிறது வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து இன்னைக்கு விவசாயம் பார்க்குறாங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்கள், படித்த கல்லூரி கல்லூரி மாணவிகள், வயிற்றில் வீட்டில் வீட்டில் வயதானவர்கள் தான் இந்த திட்டத்தை இந்த திட்டத்துல வந்து இது பண்றாங்க. இந்த திட்டத்தினால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு வந்து வாழ்வாதாரத்துல வந்து முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த நூறு நாள் வேலையை நிப்பாட்டி இந்த மோடி அரசாங்கத்தால இந்த நூறு நாள் வேலையில சம்பளம் போடாமல் குறிப்பிட்ட காலம் இருந்துச்சு. அதுல எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டாங்க. இந்த திட்டத்தினுடைய வந்து பெயர் மாற்றம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு அருகதை இருக்கு? இந்த திட்டத்தை இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு அருகதை இல்லை. இந்த ஆனா இந்த திட்டத்தை நீங்க வந்து பெயர் மாற்றம் பண்றதுக்கு என்ன உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? இந்த திட்டத்தை நீங்கள் முழுமையாக நீங்கள் ஆளக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களிலேயும் மத்திய மாநிலங்களையும் பாசிச பாஜக அரசு ஆளக்கூடிய மிகப்பெரிய வளர்ந்த மாநிலங்களை நீங்க ஃபர்ஸ்ட் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தி பாருங்க. இது நீங்க அப்படி செயல்படுத்தினால் அந்த மாநில தொழிலாளர்கள் வந்து வெளி மாநிலத்துக்கு யாருமே குடிபெயர மாட்டாங்க. இன்னைக்கு எடுத்த சர்வே படி ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை தமிழகத்திலேயே ஏற்கனவே சொன்னதுதான், தமிழகத்திலே இருந்த வடமாநில தொழிலாளர்கள் இருபது லட்சம் பேர் தான். ஆனால் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் ரெண்டு கோடி பேர். இதற்கு காரணம் கேட்டா காரணம் ஆளுகின்ற பிஜேபி அரசு.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்களா அவங்கள வந்து வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போச்சுறோம். நீங்கள் மாநிலங்கள் சரியான முறையில் ஆட்சி நடத்தினால் ஏன் அவர்கள் வந்து மற்ற மாநிலங்களை மற்ற மாநிலங்கள் அவங்க வந்து குடும்பத்தோட எதுக்கு வராங்க? நீங்கள் மற்ற நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இன்று வரைக்கும் என்னென்ன அதை சொல்ல வேணாம். ஏன்னா அவங்க என்னென்ன விதத்தில் வந்து அந்த மாநிலங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்கிறதை நீங்களே ஃபஸ்ட்டு சிந்திச்சு பாருங்க. ஆகையால் இந்த திட்டத்தை நூற்றி இருபத்தைந்து இரு நூற்றி இருபத்தைந்து நாளாக நீங்கள் முயற்சி செய்து கூட்டுவது என்பது வரவேற்கத்தக்க விஷயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த அறுபது சதவீத பங்கை மத்திய அரசும் நாற்பது சதவீத பங்கை மாநில அரசும் என கொடுத்து இந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதை இந்த திட்டத்தை முடக்கக்கூடிய விஷயமாக பார்க்கிறோம். தயவு செய்து ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு இந்த திட்டத்திற்கு பெயர் மாற்றத்தை ரத்து செய்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்ற மீண்டும் அந்த பெயரை வைத்து நூறு நாள் என்பதை நூற்றி இருபத்தி நாளாக அறிவித்ததை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நூறு சதவீத பண்டை மத்திய அரசாங்கமே இந்த திட்டத்திற்கு வழங்க வேண்டும். இருக்கக்கூடிய அனைத்து கிராமப்புறங்களும் மீண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை முடக்குவதை கைவிட்டு நேர்மையான முறையில் இந்த திட்டத்தை செயல்படுத்த வழிவகை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.